Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோவில் மழைக்கு இதமாக வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு பத்தே நிமிஷத்தில் பஞ்சு போல சாஃப்டான உடனடி bonda, இது கூட சைட் டிஷ்ஷாக ஒரு சூப்பரான சட்னியும் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கட்டியான தயிரை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு நைஸ் சால்ட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு விஸ்க வச்சு இந்த தயிரை கட்டி இல்லாம இது போல கிரீமியான பதத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்ல ஈவனா இது போல கலந்து விட்டுக்கோங்க. இது போல கலந்துட்டு செய்யும் போது bonda நல்ல சாஃப்டாவே இருக்கும். இப்போ தயிரை இது போல நல்ல கிரீமியான டெக்ஸ்சருக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை இந்த தயிர் கூட இதுல சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க ரெண்டு கப் கோதுமை மாவா கூட இந்த bonda செய்ய பயன்படுத்திக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும், இதோட சாஃப்ட்னஸ், அதாவது bonda நல்ல ஃப்ளஃபியா சாஃப்டா இருக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அப்ப சோடாப்ப சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும் போது எக்ஸ்ட்ராவா தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த தயிர்ல இருக்கிற ஈரப்பதத்தை பயன்படுத்திட்டு ஃபர்ஸ்ட் இந்த மாவை இது போல கலந்ததுக்கு அப்புறமா அடுத்ததா இந்த மாவுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு தெளிச்சு சேர்த்து நல்ல ஒரு bonda மாவு பதத்துக்கு இந்த மாவை கலந்து எடுக்க போறோம். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க மாவு இந்த பதத்துல கலந்து எடுக்கிறதுக்கு. மாவை கலக்கும் போது கட்டி இல்லாம இது போல நல்லா ஃபிளஃபியா சாஃப்டா அடிச்சு அடிச்சு விட்டு பசைங்க. இது போல மாவை நல்லா பசஞ்சிட்டு bonda செய்யும் போது bonda நல்லா பஞ்சு போல சாஃப்டா வரும். bonda மாவை இது போல ஃபிளஃபியா சாஃப்டா பிசையாம கொஞ்சம் அழுத்தமா கட்டி கட்டியா ஹார்டா பிசைஞ்சு bonda போட்டீங்கன்னா கண்டிப்பா bonda ஹார்டா தான் இருக்கும். ஸோ நீங்க இந்த மாதிரி பதத்துல மாவை ரெடி பண்ணிட்டு bonda செஞ்சு பாருங்க. bonda நல்லாவே சாஃப்டா இருக்கும். இப்ப கலந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். bonda மாவு ரெடி. இப்போ போண்டாவுக்கு சைட் டிஷ்ஷா ஒரு சட்னி அரைக்க போறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் கப்ல ஃப்ரெஷ்ஷா துருவின தேங்காயை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. வேர்க்கடலை அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் சேர்த்து செய்யணுங்க. அப்பதான் சட்னி ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ காரத்துக்காக மீடியம் சைஸ் அளவுல பச்சை மிளகாய் நாலு சேர்த்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பூண்டு பல், தோ இந்த அளவு துண்டு இஞ்சிய தோலை சீவிட்டு இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்ல ஒரு திக்கான பேஸ்டா இது போல நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு மணமான தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் சேர்த்திருக்க கடுகு சீரகம் எல்லாம் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு நல்ல சுவையான மணமான வேர்க்கடலை சட்னி. இந்த போண்டாவுக்கு இந்த சட்னியை தான் இன்னைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்ததா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க bonda மாவை பாத்திரலாம். பாருங்க, bonda மாவை எடுத்து இது மாதிரி கிள்ளி விட்டோம்னா அழகா ரவுண்ட் ரவுண்டா வந்து விழணும். இது போல விழுந்தாதான் மாவு சரியான பதத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை போண்டாவா போட்டு எடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு கடாயில எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மீடியமாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க bonda மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த எண்ணெயில் குட்டி குட்டி போண்டாவாக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, உங்களுடைய வானலுக்கு அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போண்டாக்களோட எண்ணிக்கைகளை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு ஆறு bonda போட்டிருக்கேன். என்னோட வானலுக்கு இது சரியான அளவில் இருக்கும். இது போல் போண்டாவை விட்டதுக்கு அப்புறமா மீடியமான ஃப்ளேம்லேயே இந்த போண்டாவை இது போல் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி பெரட்டி பெரட்டி கொடுத்தாதான் மாவு வந்து நல்லா உள்ள வெந்து போண்டாவோட நிறமும் நல்லா ஒன்றும் சேர உள்ள நல்லா வெந்து வெளியில நல்லா சிவந்து இது போல பொன்னிறமான கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா போண்டாவில் உள்ள எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த போண்டாக்களை வேற ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல எல்லா மாவையுமே போண்டாக்களா போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பஞ்சு போல உடனடி bonda. இந்த சாஃப்டான bonda கூட நம்ம அரைச்சிருக்கிற வேர்க்கடலை சட்னியை சேர்த்து தொட்டு சாப்பிடும் போதும் இதோட டேஸ்டே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மழை சீசனுக்கு ஈவினிங் டைம்ல இது போலலாம் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த bonda ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நிறைய நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.